ஹலோ காய்ஸ், நாங்கள் LRA GAMER பேசுகிறேன் ப்ரோ. இன்றைக்கி என்ன பார்க்க போனோம் ப்ரோ, ஏன்டா இந்தியன் சர்வரில் இப்படிலாம் பண்ணுறீங்க கரீனா? ஏன்டா இந்த சர்வரில் எப்படிலாம் பண்ணுறீங்க பாருங்களேன். ஏன்டா ஃப்ரீயாக இவ்வளோ கொடுப்பீங்களாடா? ஃப்ரீயாக கொடுக்க ரொம்ப பரவாயில்ல காய்ஸ். டாப் அப்பில் என்னென்னலாம் விட்றாங்க பாருங்கள். இதெல்லாம் ஏன்டா நமக்கு ஒரு நாள் கூட விட்டது கிடையாது காய்ஸ். கரீனா சத்தியமாக என்னென்ன இந்தியன் சர்வர் மட்டும் வச்சு செய்கிறீங்க? இந்த மாதிரி சர்வருக்குலாம் என்ன எப்படி விடுறீங்க? ஓகே, ஃபஸ்ட்டே ஃப்ரீ ஸ்பின்னு தான் சுற்றி பார்த்தாச்சு. ஓகே, இங்கே பாருங்க, ரெண்டுமே ஒரே நேரத்தில் விட்டுருக்கானுங்க. கிளேடரும் விட்டுருக்கானுங்க, ஸ்கைவிங்கையும் விட்டுருக்கானுங்க. என்னடா நடக்குது இங்கே எங்களுக்கு? ஏன்டா எங்களுக்கு இந்த மாதிரி விட்டுருந்தா கூட ஏதாச்சும் ஒன்றாச்சும் நாங்கள் எடுத்துகிட்டு போனால் கன்ஃபார்ம் பர்மனெண்ட். ஓகே கேஸ், நம்ம சேனல் புதுசாக பார்க்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் வச்சுங்க. இது கூட பரவாயில்ல கேஸ், ஒரு முக்கியமான இதை பாருங்கள். ஏஞ்சலிக்கா பேண்ட் விட்டுருக்கானுங்க, அதுவும் white T shirt, black T shirt எல்லாம் விட்டுருக்கானுங்க. டேய், இதெல்லாம் என்னடா எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் விட்டுருக்கீங்களாடா? ஏன்னா ஓப்பனாக கேட்குறேன், இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு நாள் விட்டுருந்தீங்கன்னா கூட சந்தோஷப்பட்டிருப்போம்டா. சரி, கரீனாக்கு ஒரு கோயிலாச்சும் கட்டியிருப்போம். கோயில் கட்டலைங்க மினி ஒரு ஆட்டோ வாங்கி விட்டுருப்பேன் கைஸ், கரீனா பேரை வச்சு. இந்த பாருங்கள், white T shirt, black T shirt, ஏன் அந்த எல்லா ஏஞ்சலிக்கா பேண்டில் ஏஞ்சலிக்கா பேண்ட்டு ப்ளூ கலர் வந்திருக்கு கைஸ். அதெல்லாம் ஓல்டு கைஸ். இதில் ராக் ஸ்டார் மண்டை பாருங்கள், ராக் ஸ்டார் மண்டையை விட்டு ஏமாற்றிட்டானுங்க கைஸ். கரீனா சத்தியமாக ஏமாற்றிட்டீங்கடா. ஏன்னா எங்களுக்கு மட்டும் இப்படி வச்சு செய்கிறீங்க? இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு நாள் விட்டுருந்தீங்கன்னா இந்த ராக் ஸ்டார் மண்டைக்காண்டியே நான் எவ்வளோ டைமண்ட் வேணால் சுற்றுவேன்டா. நான் டாப்அப் பண்ணுறேன்டா, 1000 ரூபாய்க்கு நான் 3000 4000க்கு நான் டாப்அப் பண்ணி எடுக்கிறேன்டா அந்த ராக் ஸ்டார் மண்டை. கைஸ், இதில் ஒரு மெயின் ட்விஸ்ட்டு என்னென்னா, இங்கே பாருங்கள் கைஸ், கோபுரா MP40யை விட்டானுங்க கைஸ். என்னை ஏமாற்றிட்டானுங்க. டேய், எங்களுக்கெல்லாம் ரிங் ஈவெண்ட்டில் விட்டதை போயிட்டு இந்த மாதிரி 100 டோக்கனுக்கு 100 டைமண்டுக்கும் ஏன்டா 200 டைமண்டுக்கும் விட்டு வச்சுருக்கீங்களடா ப்ரோ. இதுக்கு கீழே இன்னும் பாருங்கள் கைஸ், என்னென்ன காஸ்டியூம்லாம் விட்டுருக்கானுங்க. இதெல்லாம் என்ன காஸ்டியூம்னே தெரில கைஸ். என்னடா இந்த காஸ்டியூம்லாம் தெரிஞ்ச மாதிரி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. அதுக்கப்புறம் கரீனா மொக்கையாக நீங்கள் எங்களுக்கு மட்டும் வச்சு செய்கிறீங்கன்னு சொல்லி கரீனாவை வச்சு நல்லா கிளி கிளின்னு கிழிச்சு விடுங்க ப்ரோ. ஓகே கைஸ், ப்ளீஸ் உங்களுக்கு சப்போர்ட்டு தான் கேட்குறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படியே சப்போர்ட் கொடுத்துட்டு போங்க.